Lok Janshakti கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய siraj paswan அவர்கள் 29 தொகுதிகள் பெற்று அதில் 19 தொகுதியில் வெற்றி பெற்றிருக்காரு. இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா இவர் மிகப்பெரிய ஒரு பேசும்பொருளாக மாறியிருக்கார். இத்தனைக்கும் அவருடைய தந்தை ராம்விலாஸ் பாஸ்வான் இந்தியா முழுவதும் அறியப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு தலித் தலைவராக இருந்தவர். தொடர்ந்து மத்திய அமைச்சரவையில் வந்து இருந்த ஒரு நபர். அவருடைய மறைவுக்கு பிறகாக அந்த கட்சியில் பெரும் குழப்பம், அவருடைய தம்பிக்கும் இவருடைய மகனுக்கும் ஏற்பட்ட அந்த மோதல், அதன் பிறகாக கட்சி வந்து இரண்டாக பிரிஞ்சது. அவங்களுடைய சொந்த சின்னமான அந்த பங்களா வீடு அந்த சின்னம் முடக்கப்பட்டு இவருக்கு siraj paswan பார்த்தீங்கன்னா ஹெலிகாப்டர் சின்னம் தான் கொடுக்கப்பட்டுச்சு. 2024 பாராளுமன்ற தேர்தலே பார்த்தோம்னா மோடி அவர்களுடைய அந்த ஒரு கூட்டணியில் இடம்பெற்று 5 தொகுதிகளில் வந்து போட்டியிட்டு 5லுமே வந்து வெற்றி பெறாரு. தமிழ்நாட்டில் பட்டியல் சமூக மக்களுடைய இவங்க ஜாதி ரீதியான கணக்கெடுப்பு நடத்தினா கூட எனக்கு தெரிந்து சாதாரணமாக ஒரு 25-30% எஸ்சி வந்து இருப்பாங்க. ஒரு பெரும்பான்மை சமூகமாக இருக்கிறாங்க. நீங்கள் தனி பெரும்பான்மை சமுதாயமாக நீங்கள் பறையர் சமுதாயத்தை பார்த்தா கூட 1 கோடி பேர் வந்து தமிழ்நாட்டில் வந்து இருப்பாங்க. பறையர் சமூகத்திற்கு பிறகாக வந்து ஏறக்குறைய அவங்களுக்கு நெருக்கமாக வந்து வன்னியர் சமூகம் வந்து இருப்பாங்க. ஆனால் இவர்களுக்கான பிரதிநிதித்துவம் அரசியலில் என்ன இருக்குது?